ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் அறுநூற்று இருபத்து ஒன்று. ஓம் பகுரூபணி கூடாத்மனே நமக. பல உருவங்கள், உடல்கள் ஆகியவற்றின் பின் மறைந்து நிற்பவருக்கு நமஸ்காரம். பரமாத்மா சொரூபத்தை எட்டிவிட்ட பாபா தாம் எல்லா ஜீவன்களிலுள்ளும் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் உள்ளதாக கூறுகிறார். உபாசனி பாபாவுக்கு ஒரு நாய் உருவில், ஒரு நோய்வாய்ப்பட்ட சூத்திரன் உருவில் தோன்றினார். ஸ்ரீமத் தார்கட் உணவு தயாரிக்கும் போது ஒரு நாய் உருவில் வந்ததாக கூறினார். ஹன்ஸ்ராஜ் என்பவர் வீட்டில் பூனை உருவில் வந்து தயிரை குடித்து விட்டதாக சொன்னார். நானா சந்தோர்கரிடம் தாம் எறும்பு, ஈ ஆகியவற்றில் இருப்பதை எடுத்து காட்டினார். ஓ பார்வதி, சாதுக்கள் ஒருவரை ஒருவர் போற்றி பணிந்து வணங்கி செல்லும் போது அவர்கள் மனதால் இவற்றை பரம்பொருளுக்கு, இதயத்தில் உறையும் பரம புருஷனுக்கு செய்கிறார்கள். தன் உடலையே தானாக கருதும் மனிதனுக்கு அல்ல. வாசுதேவர் என அழைக்கப்படும் தூய சத்வகுணத்தில் இருப்பது ஆத்மா அல்லது புருஷன் அல்லது சகுன பிரம்மன். அந்த சத்துவத்தின் மனத்தில் தோற்றமளிப்பது பகவான் வாசுதேவன் என சிவபெருமான் பார்வதியிடம் கூறுவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு நிகழ்ச்சி. பாபா பல உருவங்களில் காணப்படுவதை பற்றி எழுதும் போது இதை எடுத்து காட்டுகிறார் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. ஸ்லோகம் அறுநூற்று இருபத்தி இரண்டு. ஓம் பலத்ருப்த தமாக்ஷமாய நமக. வலிமையால் செருக்குற்றவரின் கர்வத்தை அடக்குபவருக்கு நமஸ்காரம். பலம் அதிகமானால் சாதாரணமாக ஒருவிதம் கர்வம் உண்டாவது சகஜம். இது சரீர பலமாகவோ மனோபலமாகவோ வித்யா பலமாகவோ இருக்கலாம். ராம ராவண யுத்தம் நடந்தபோது இளைய பெருமாள் லக்ஷ்மணன் ராவணனுடைய சக்தியால் அடிக்கப்பட்டு மூர்ச்சையாகி விடுகிறார். ராவணன் மிக பலசாலி. செருக்குற்ற அவன் தனது இருபது கைகளாலும் லக்ஷ்மணனை தூக்க முயற்சிக்கிறான். அசைக்க முடியவில்லை. அனுமன் அங்கு வந்து ராவணன் நெஞ்சின் மீது முஷ்டியால் வேகமாக அடிக்க ராவணன் நிலை தடுமாறினான். லாவகமாக தனது இரு கைகளாலும் இளைய பெருமாளை அனுமன் தூக்கி விடுகிறார். பிரம்மனை உணர்ந்து கொண்டு விட்டவர்கள் இதயத்தில் எப்போதும் ஹரி வீற்றிருப்பதால் அவர்களுக்கு அசைக்க முடியாத பலம் உண்டாகிறது. பாபாவிடமும் எளிய பக்கீராக காணப்பட்டாலும் அபரிமிதமான பலம் இருந்தது. இதை பிரம்ம தேஜோ பலம் என கூறலாம். பின்புறம் இருந்து தம்மை தாக்க வந்த ரோஹில்லனின் கையை பாபா பிடித்தார். அவன் சுருண்டு விழுந்தான். பலத்தால் செருக்குற்ற பையாஜியால் பாபாவை அசைக்க முடியவில்லை. கல்வி செருக்கு இருந்த நானா சந்தோர்கரும் பாபாவால் திருத்தப்பட்டார். ஸ்லோகம் அறுநூற்று இருபத்து மூன்று.
ஓம் பலாதி தர்ப பையாஜி மகாகர்வ விபஞ்சனாய நமக. மிக்க பலம் இருப்பதாக செருக்கடைந்த பையாஜியின் கர்வத்தை ஒடுக்கியவருக்கு நமஸ்காரம். பையாஜி அப்பாஜி பட்டேல் என்ற சீரடி கிராமவாசி சிறுவயதிலிருந்தே பாபாவிடம் சென்று அவருக்கு சேவை செய்து வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் அவர் தந்தை பக்கவாதம் ஏற்பட்டு உயிர் நீத்தார். மிகவும் துக்கமடைந்து பையாஜி தந்தை இறந்த மறுநாளே வழக்கம் போல் மசூதிக்கு சென்று பாபாவின் காலை பிடித்து விட்டார். இனி பையாஜியே ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியிடம் எழுதி கொடுத்த அவருடைய அனுபவத்தை படிப்போமா? கேளுங்கள். எனக்கு பீமனை போல் பலம் இருப்பதாக நான் கர்வமடைந்து பெருமையாக பேசிக் கொள்வேன். காலை பிடித்து விட்ட பின் பாபாவை என் கைகளால் அப்படியே தூக்கி நெருப்புக்கு முன் கொண்டு செல்ல முயன்றேன். பல நாட்கள் அவ்வாறு செய்திருக்கிறேன். ஆனால் அன்று என்னால் அவரை தூக்க முடியவில்லை. பாபா நகைத்து என் கர்வத்துக்கு ஒரு சவுக்கடி கொடுத்தார். காமம் முதலிய ஆறு எதிரிகளில் ஒன்று மதம் அல்லது கர்வம். பையாஜியின் கர்வத்தை அடக்குவதன் மூலம் பாபா பக்தர்கள் எதை பற்றியும் கர்வப்படுவது கூடாது என போதிக்கிறார். ஸ்லோகம் அறுநூற்று இருபத்து நான்கு. ஓம் புத சந்தோஷதாய நமக. நல்லோரையும் அறிவுடையோரையும் மகிழ்விப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபாவை தங்களுடைய லௌகிகமான பல எதிர்பார்ப்புகளும் நிறைவேற, வியாதிகளிலிருந்து நிவாரணம் பெற அணுகும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாபாவிடம் ஒளிரும் தெய்வீக ஞானத்தை உணர்வதில்லை. ஆனால் பாபா சீரடியில் கால் வைத்த போதிலிருந்தே அவர் ஒரு தெய்வீக புருஷர் என்று உணர்ந்து போற்றியவர்கள் மகள்சாபதி, அப்பாபில் போன்றவர்கள். சீரடிக்கு விஜயம் செய்யும் தேவதாஸ், ஜானகிதாஸ், கங்காங்கீர் போன்ற மகான்களும் பாபாவின் தெய்வீக ஞானத்தை புரிந்து கொண்டு புகழ்ந்தனர். காக்கா சாஹிப் தீட்சிதர், நானா சந்தோர்கர் போன்ற கற்றறிந்தவர்கள் பாபாவிடமிருந்து வெளிவரும் ஒப்பில்லா ஆன்மீக ஞானத்தை இயன்ற அளவு கிரகித்துக் கொண்டு பயனடைந்தனர். இவ்வாறு நல்லோர்களும் சான்றோர்களும் அறிவாளிகளும் பாபாவால் மகிழ்விக்கப்பட்டனர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.